மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஜெயந்திநாதர் புறப்பட்டு இதோ முதல் இடத்திற்கு தாரகனை எதிர்கொள்ள வந்து கொண்டிருக்கின்றார். மாயையின் அடையாளமாகிய தாரகன், மாயை எல்லாவற்றையும் மயக்குகின்றவன், நானே எல்லாம் என்று நினைக்கக்கூடிய அந்த மாயன் இப்போது நேருக்கு நேராக முருகப்பெருமானை, செந்தில் ஆண்டவனை, ஜெயந்திநாதகனை சந்திக்கின்றார். முருகப்பெருமானுடைய அதி அற்புதமான ஆற்றல்கள் என்னவென்று தெரியாதவன், 1000 கோடி சூரிய பிரகாசத்தை உடைய பெருமான், எல்லோருக்கும் அருள் தரக்கூடிய நாயகன் என்று உணராதவன், தன்னுடைய யானை முகத்தை நான் தான் உயர்ந்தவன், என்னை விட உயர்ந்தவன் இந்த உலகில் ஒருவரும் இல்லை, என்னை கண்டால் எல்லாம் அடிபணியும் என்கின்ற மாயையை நிலைநிறுத்தும் வண்ணமாக முருகனை எதிர்கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் முருகப்பெருமானோ எந்த வேல் வந்தாலும் அதற்கு கந்தவேலிடத்திலே பலனுண்டு என்று சொல்லுகிற வண்ணமாக அமைதியாய், அழகாய், ஆர்ப்பாட்டமில்லாத அற்புதமான கடவுளாய் இதோ ஜெயந்திநாதர் நம் முன்னே வந்து காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். பட்டு பீதாம்பரம் மிளிர, வெட்டிவேர் மாலை அசைய, எம்பெருமான் சிரித்த முகத்தோடு போருக்கு வந்தாராம். முருகன் என்றாலே அழகு, அழகன் என்றாலே சிரிப்பு. சிரித்த முகத்தோடு முருகன் வந்தார் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகின்றார். முண்டகம் மலர்ந்ததென்ன மூவிரு முகமும் புண்டர நுதலும் மூன்று வரியாக திருநீர் பூசி இருக்கிறாராம். கோலமார்பும் தண்டையும் சிலமும் மார்க்க சரணமும் தெரிய கண்டான். அதை பார்த்த உடனே ஞானம் என்பது ஏற்படாதவன் மீண்டும் மீண்டும் தன்னுடைய ஆணவ கன்ம மாயமலங்களை அதிகப்படுத்தி இதோ புறப்பட்டு விட்டான் தாரகன் யானை தலையோடு. நானா, என்னுடைய ஆணவமா, கண்மமா, மாயையா எங்களையா அழைக்கப் போகின்றாய்? நாங்கள் சிவபெருமானிடத்திலே வரம் பெற்றவர்கள், வரம் பெற்ற எங்களுக்கு எத்தனை வலிமை உண்டு என்று இதோ குமரேசா உனக்கு உணர்த்துகிறேன் பார். நீ சின்னஞ்சிறு பிள்ளை, எங்களுடைய வயதோ உனக்கு செல்லாது, நான் யார் என்பதை உனக்கு காட்டுகிறேன் என்று யானை தலை அசைய இதோ மாயையின் பிம்பமாகிய தாரகன் முருகனை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். முருகனோ மலர்ந்த முகத்தோடு மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் எவர் வரினும் நான் அவரை எதிர்கொள்வேன் என்று, என்றோன்றும் என்னுடைய பக்தர்கள் நம்பியவர்களை காப்பேன் என்று முருகப்பெருமான் எதிர்கொண்டு நிற்கிறார். வேலிருந்து வந்த ஞானவேல் இதோ முருகப்பெருமானிடத்திலே இருந்து புறப்பட தயாராகி இருக்கிறது. 1000 கோடி சூரிய பிரகாச ஒளி உள்ள வேல். அந்த வேலை அன்னை சக்திவேல் ஆக்கி அதை முருகப்பெருமானிடத்திலே தர சிக்கலில் வேல் வாங்கிய செந்தூரன் மிக அழகாக அற்புதமாக அந்த வேலை இப்போது முருகப்பெருமானிடத்திலே வைக்கிறார்கள். கையில் வாளேந்திபடியாக தாரகன் இதோ முருகனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அவன் ஆட்டுகின்ற தலையின் அழகை பாருங்கள். நான் தான் உயர்ந்தவன் முருகா, பார், நீ சின்னஞ்சிறு பிள்ளை, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லுகிற வண்ணமாக இதோ இங்கே நின்று கொண்டிருக்கின்ற முருகனை நோக்கி வந்து விட்டான் யானை தலையை உடையவன். முருகப்பெருமான் முதன் முதலாக மாயையைத்தான் அழித்தார். மாயை என்பது நீங்கினால் தான் மற்ற அனைத்தும் நீங்கும். அந்த மாயையை நீக்குவதற்காக, மாயையில் இருந்து நம்மை காப்பதற்காக எல்லாம் நானே, எல்லாம் நிஜமே என்று நினைக்கக்கூடிய மாயையின் வெளிப்பாடாக வந்தவன் அருகே வர வர முருகப்பெருமானை பார்க்கின்றான். இத்தனை பேரழகு படைத்தவன், நாமே எல்லோரையும் மயக்குபவன், ஆனால் இவன் நம்மையும் மயக்கக்கூடியவனாக விளங்குகிறானே என்ற எண்ணத்தில் யோசித்து நிற்கின்றான். ஆனால் முருகப்பெருமான் அப்படியே நின்று அவனை கவனித்துக் கொண்டிருக்கிறார். வா, உனக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன், வா, என்னுடைய அவதாரத்தின் நோக்கம் இதனால் தான் பூர்த்தி அடைய போகிறது, வா என்று எதிர்கொள்கின்றார். முன்னும் பின்னுமாக தலையை ஆட்டி இதோ முருகப்பெருமானை சுற்றி வர துவங்கி விட்டான். முருகனை சுற்றி வந்து நான் தான் உயர்ந்தவன், என் கையில் இருக்கிற வாள் உனக்கு பதில் சொல்லும் என்று சொல்லும் வண்ணமாக இதோ முருகனை வலம் வந்து கொண்டிருக்கின்றான் அசுரன். ஒவ்வொரு முறையும் நம் மனதிலே இந்த எண்ணங்கள் எழுகிற போது அந்த எண்ணங்களை அழிக்க வேண்டும் என்ற உணர்வை நமக்கு தரக்கூடியதுதான் இந்த அற்புதமான நிகழ்வு. முதல் வலமாக வந்து கொண்டிருக்கின்றான். கையில் வாள் ஏந்தி, கேடயமேந்தி, யானை தலையோடு அசுரன் வலம் வந்து கொண்டிருக்கின்றான். முருகப்பெருமானுடைய அதி அற்புதமான சக்தி, 12 கரங்களிலும் 12 ஆயுதங்களை ஏந்திய கந்த கடவுள், கருணையின் பிம்பமான கார்த்திகேயன், தேவர்கள் தலைவன், தேவ சேனாதிபதியாக விளங்கக்கூடியவன், பக்தர்களுக்கு அருள் புரியும் பராக்கரனாக தன்னை எதிர்த்து வரக்கூடிய பகைவனையும் சிரித்த முகத்துடன் எதிர்நோக்கி காத்து நின்று கொண்டிருக்கின்றார். யானை தலைய உடைய அசுரன் இதோ முருகனை வலமாக வந்து மீண்டும் முருகப்பெருமானை எதிர்முகமாக எதிர்நோக்குகின்றான். வாள் ஏந்தி வந்த அசுரன் முருகனை பார்த்து அங்கிருந்து மீண்டும் வந்த வழியே திரும்பி மறுபடியும் சுற்ற ஆரம்பிக்கிறான். மாயை என்றாலே மயக்கம். அந்த மயக்கத்தின் வெளிப்பாடாய் இருப்பவன் ஏதோ ஒன்றை செய்து முன்னும் பின்னுமாக போய் இந்த முருகப்பெருமானை நாம் மயக்கிவிட வேண்டும். எத்தனையோ தேவாதி தேவர்களை எல்லாம் வென்றவர்கள் தானே நாம். ஏன் இந்த சின்னம் சிறு குழந்தைக்கு நாம் பயப்படுகிறோம்? நாம் ஏன் இந்த முருகனை கண்டு முன்னும் பின்னுமாக செல்ல வேண்டும் என்கின்ற யோசனையிலே தன்னுடைய யானை தலையை ஆட்டி ஆட்டி ஆட்டி, இதோ நம் பக்கமாக யானை தலையை ஆட்டி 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 முருகப்பெருமானே என்னை வென்றுவிடப் போகின்றான் என்ற ஏளனச் சிரிப்போடு முருகனை முன்னும் பின்னுமாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் முருகன் அதே மந்தகாச புன்னகையோடு தன்னுடைய ஞான வேலை வாளை கையில் ஏந்தி, ஞானம் என்பது அமைதியின் வெளிப்பாடு, நீ ஆர்ப்பாட்டத்தின் வெளிப்பாடு, நான் அமைதியின் வெளிப்பாடு. எவ்வளவு ஆர்ப்பரித்தாலும் அமைதிதான் ஒரு நாள் வெல்லும், ஆர்ப்பாட்டம் அழிந்து போகும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக அமைதியின் வடிவமாக முருகப்பெருமான் இங்கே நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவது முறை சுற்றி வந்த தாரகன் இதோ மீண்டும் முருகப்பெருமானை எதிர்கொள்கின்றான். தான் வந்த வழியே மறுபடியும் திரும்புகின்றான். யானை தலை உடையவன் நேருக்கு நேராக முருகப்பெருமானை சந்திக்க தயாராகிவிட்டான். வந்தவன் தான் ஆடுகிறான், ஆனால் கந்த கடவுள் நின்ற வண்ணமே காட்சி தருகிறார். நீ முன்னே போனாலும் சரி, பின்னே போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் இன்றைக்கு உன்னுடைய அழிவு நிச்சயம் என்பதை முருகனுடைய அமைதியே இங்கு வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது. முருகப்பெருமானோடு சேர்ந்து நாம் எல்லோரும் இன்றைய தினம் இங்கே நின்று இந்த காட்சியை அவனை கண்டு களிப்பதற்கு எத்தனை கோடி ஜென்மத்தில் நாம் புண்ணியம் செய்தோமோ என்று எண்ணுகிற அளவுக்கு இங்கே இந்த அருமையான காட்சி. கண்ணுக்கு எட்டுகிற தூரம் வரைக்கும் கடல் அலை, மக்கள் அலை, எது அதிகம்? மக்கள் தலையே அதிகம் என்று எண்ணுகிற அளவுக்கு அழகாக அற்புதமாக இங்கே முருகப்பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். இந்த தாரகனை வதைத்த பிறகு அடுத்த சிங்கமுகனை எதிர்கொள்ளப் போகிற முருகனுக்கு நம்முடைய வாழ்த்தை நாம் தெரிவிப்போம். முருகப்பெருமானை நாம் எப்படி ஆறு முகம் கொண்ட கந்தக் கடவுள், ஏறு முகம் ஆறு முகமாக நமக்கு அருள் புரியக்கூடிய அற்புதமான அந்த கந்த கடவுள் மயில் மீது ஏறி வந்து அருள் புரியக்கூடிய தெய்வம். ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்று, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே என்று அந்த பெருமானை நாமெல்லாம் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து மகிழ்வோம். சூரனுடைய இந்த போரிலே முதலாவதாக தாரகவதம், சிங்கமுகவதம், அதற்கு பிறகு சூரனுடைய வதத்தை நாம் சந்திக்க இருக்கின்றோம். முருகப்பெருமானை அங்கும் இங்குமாக சுற்றி வந்தவன் என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானிடத்திலே இருந்த ஆயுதங்கள் புறப்படும் வரைதான் அவனுடைய ஆட்டம் எல்லாம். முருகனினுடைய ஆயுதம் புறப்பட்டு விட்டது என்றால் அவனுடைய ஆட்டம் அனைத்தும் அடங்கிவிடும். இந்த முருகனுக்கு நாம் அரோகரா சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாதனுக்கு, சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருத்தணிகை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, பழமுதிர்ச்சோலை நாதனுக்கு, பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, குறிஞ்சி ஆண்டவனுக்கு, நவபாஷான முருகனுக்கு, தசபாஷான கந்தனுக்கு, அன்னதான கந்தனுக்கு, அபிஷேக கந்தனுக்கு, அலங்கார கந்தனுக்கு, பாலபிஷேக பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, கந்த சஷ்டி பிரியனுக்கு, வேல் விருத்த நாயகனுக்கு, மயில் விருத்த நாயகனுக்கு, வேல்மாறல் நாயகனுக்கு, நம் உள்ளத்திலெல்லாம் உறைபவனுக்கு, நம் உள்ளத்தை எல்லாம் கொள்ளை கொள்ளும் அழகனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, ஆறுபடை வீட்டு குமரனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, முருக அடியாருக்கு, சஷ்டி முருகனுக்கு. இதோ முருகனிடத்திலே இருந்து புறப்பட்ட ஞானவேல் வெற்றிவேலாகி வருகிறது. அங்கிருந்து வந்த வாள் இதோ தாரகனுடைய தலையை எடுக்கிறது. வெற்றிவேல், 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 வெற்றிவேல்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. 50 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.